திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தாய் தமிழுக்கும் நாளைய பாரதத்தை வளமையாக்க துடித்துக் கொண்டிருக்கும் மாணவ மாணவியருக்கும் இளைஞர்களுக்கும் நடுவர் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த இனிய வேளையில் எனது தமிழ் உரையை துவங்குகிறேன். இங்கு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்போ எட்டு திக்கும் ஒலிக்கட்டும் எங்கள் தமிழ். ஆம், காலங்கள் கடந்தோடியும் இளமை குன்றாமல் கம்பீரமாய் எழுந்து நிற்கும் மொழி எங்கள் தமிழ். தாயகத்திலே அந்நியர்களின் ஆக்கிரமிப்பு மற்றும் ஆட்சியாளர்களின் புறக்கணிப்பு இவை எமது மொழியை சிதைக்க முயன்றாலும் பல இன்னல்களை கடந்து இன்றும் உலகளவில் வீர நடை போட்டுக் கொண்டிருக்கிறது எங்கள் தமிழ். தனித்துவமான செம்மொழி பேச்சளவிலும் எழுத்தளவிலும் சீரும் சிறப்புமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறது எங்கள் தமிழ். மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி 5000 ஆண்டுகளையும் கடந்து இன்றும் உலகளவில் வெற்றி வீர நடை போட்டுக் கொண்டிருக்கிறது எங்கள் தமிழ். தொன்மை, முன்மை, இளமை, எளிமை, தாய்மை, வளமை என பல சிறப்புகளை உடையது எங்கள் தமிழ். 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த காளமேக புலவரோ வண்டு பூவில் உள்ள தாதை உண்பதை ஒரு தகர வரிசை பாடலில் மிக அழகாக தமிழில் தத்தித்தா தூதுதி தாதுதி தத்துதி துத்தி துதை தீதுதை தத்தாதாதுதி தித்த தித்தித்ததாதெது தித்தித்ததைத்தாதோ தித்தித்ததாது என்று மிக இனிமையாக தமிழின் மொழியை எட்டு திக்கும் ஒலிக்கும்படி கூறியுள்ளார். பாரதியோ யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று உலகிற்கே எடுத்து உரைத்துள்ளார். பாரதிதாசனோ கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சிப் பாயிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று பாரதிதாசனும் எட்டு திக்கும் ஒலிக்கும்படியே தமிழின் இனிமையை பாடியுள்ளார். இப்படி பலவாறு பல தமிழ் புலவர்களும் தமிழ் அறிஞர்களும் தமிழை வளர்த்த போதிலும் தமிழை காத்த போதிலும் வருங்காலத்து இளைஞர்களாகிய நம்மிடம்தான் தமிழை போற்றி காத்து வருங்கால இளைஞர்களிடம் கொண்டு சேர்க்கும் உரிமையும் கடமையும் உள்ளது. ஆகவே நாம் அனைவரும் தமிழை வளர்க்க போராடுவோம்.
தமிழ் மொழியை நேசித்து, தமிழ் காற்றை சுவாசித்து, தமிழ் மண்ணுக்காக மட்டுமே உயிரை மாய்த்துக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.